நம்ம இந்த சீரீஸில் கர்ணநாதனின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். கர்ணநாதனை இயக்கிறதுக்கு சில தாந்திரிக் முறையில் சில முக்கியமான பரிகாரங்கள் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ பவ கரணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய் தான் வந்து கிரகமாக வருவார். ஸோ அப்போ அந்த செவ்வாய் அப்படிங்கிறவங்க வந்து அந்த செவ்வாய் வலிமையாக இருக்கிற பட்சத்தில் சுப்பிரமணியர் எந்திரம் பயன்படுத்தலாம், நரசிம்மர் எந்திரம் பயன்படுத்தலாம், ஸோ சுதர்சன எந்திரம் கூட பயன்படுத்தலாம். இவங்க எல்லாம் ஆக்ரோஷமான தெய்வங்கள். இந்த தெய்வங்களோட எந்திரங்களை நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டே வரும்போது அந்த கரணம் வந்து இயங்கும். அது குறிப்பாக அந்த பூஜை அந்த கரணத்தன்னைக்கு ரெகுலராக பண்ணணும். அந்த கரணத்தன்னைக்கும் செவ்வாய்க்கிழமை வர நாள் அன்னைக்கும் செவ்வாய் ஹோரையிலையும் இது ரெகுலராக பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி ஆரம்பிக்குது. தினமும் மாலை 5:30லேருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. இதில் ஜாயின் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ஜாதகத்தை பார்த்து அவங்க கருணாதன் வலிமை எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்ல போகிறேன். அதுக்கான பரிகாரமும் சொல்ல போகிறேன். எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சிறப்பு பரிகாரங்கள் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம்.